ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ரோமையர் அதிகாரம் 6 இறைவசனம் 22. ஆனால் இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகள் ஆகிவிட்டீர்கள். இதனால் நீங்கள் காணும் பயன் தூய வாழ்வு. இதன் முடிவு நிலை வாழ்வு. ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காகவும் இன்றைய இறை வசனத்திற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள். இன்று இந்த இறை வசனத்தை தியானிக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் தன்னால் மீள முடியாத பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளின் பிள்ளைகளாக ஒரு சாட்சிய வாழ்வு வாழ துணை செய்யும். ஆமேன்.